Chennai சாலை கிராமத்தில் இருக்கக்கூடிய மறைந்த தேமுதிக நிறுவனர் திரு விஜயகாந்த் அவருடைய இல்லத்துல தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்துடன் நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான நடிகர் விஜய் தற்போது சந்தித்து பேசி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கோட் திரைப்படத்தில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தில் விஜயகாந்த் நடித்துள்ளது தொடர்பாக இந்த சந்திப்பு நடைபெற்று வருவதாக தெரிகிறது. விஜயகாந்த் நடிப்பதற்கு ஒப்புதல் அளித்ததற்காக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவிப்பதற்காக நடிகர் விஜய் மற்றும் கோட் திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அகோரம் மற்றும் படத்தினுடைய இயக்குனர் வெங்கட் பிரபு உள்ளிட்ட பட குழுவினர் தற்போது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்த் நடித்துள்ள அந்த கிளிப்பிங்கையும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு காண்பித்து இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கோட் திரைப்படம், விஜய் நடித்திருக்கக்கூடிய கோட் திரைப்படம் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி படம் வெளியாக இருக்கிறது. பல எதிர்பார்ப்புகளுக்கிடையே இந்த படம் ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறாங்க. குறிப்பாக நீண்ட நாட்களுக்கு பிறகு நடிகர் பிரசாந்த் மற்றும் நடிகர் பிரபுதேவா உள்ளிட்ட திரை நட்சத்திரங்கள் விஜயுடன் நடித்திருக்கிறாங்க. இதுல இந்த படம் இயக்க நிலையில் இருந்த போதே விஜயகாந்த் அவர்கள் ஆர்டிபிஷியல் தொழில்நுட்பத்துல இந்த படத்துல நடித்திருப்பதாக தகவல் வெளியானது. அதனை திருமதி பிரேமலதா விஜயகாந்தும் உறுதி செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில அதற்கு ஒப்புதல் அளித்தமைக்கு நேரில் சந்தித்து நன்றி தெரிவிப்பதற்காக நடிகர் விஜய் மற்றும் படக்குழுவினர் தற்போது நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.